Hi friends, welcome back to Nalini's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி அவரை மொச்சை கத்திரிக்காய் கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த அவரை மொச்சை கிரேவி சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ஒரு குக்கர் எடுத்துகிட்டு இரநூறு கிராம் அவரை மொச்சையை சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி பச்சை அவரை மொச்சை தான் எடுத்திருக்கேன். இந்த சீசனில் பச்சை அவரை மொச்சை கிடைக்காது, டிசம்பர் ஜனவரி மாதத்தில் தான் கிடைக்கும். நம்ம சாதாரணமாக கடைகளில் விற்கிற அவரை மொச்சையை எடுத்து எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அது கூடவே அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு, மொச்சை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் மூணு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சோம்பு சீரகம் பொரிஞ்சு வந்ததும் பத்து பல் பூண்டு பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கி வந்ததும் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் பொழுது இந்த கிரேவிக்கு இன்னும் கூடுதல் சுவையாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்து நல்லா வதங்க விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி இருக்குது. இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வதங்க விடலாம். அப்போ தான் தக்காளி சீக்கிரம் வதங்கி வரும். ரெண்டு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி இருக்குது. இப்போ நம்ம கரண்டியை வச்சே நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். தக்காளியை நல்லா மசிச்சு விட்ட பிறகு நூறு கிராம் கத்திரிக்காவை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துடலாம். கத்திரிக்காவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வதங்க விடலாம். கத்திரிக்காய் நமக்கு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. கத்திரிக்காய் நமக்கு பாதி வதங்கி வந்திருக்கு. ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துடலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சுருக்க அவரை மொச்சையை அந்த வேக வச்ச தண்ணியோடவே சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு கொதிச்சுட்டு வர்றதுக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, அதனால் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடுறேன். நமக்கு மொச்சை ஏற்கனவே வெந்திருக்கு, கத்திரிக்காவும் நல்லா வதங்கியிருக்கு. மூணுலேருந்து நாலு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வச்சா போதும். நடுவில் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். மூணு நிமிஷம் கழித்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரத்துலலாம் எண்ணெய் பிரிஞ்சு கிரேவியும் நல்லா கெட்டியாக வந்திருக்கு. ஒரு பெரிய துண்டு தேங்காய் எடுத்து இந்த மாதிரி நல்லா விழுதாக அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மிக்சி அலசிட்டு தண்ணி சேர்த்துடலாம். தேங்காய் விழுது சேர்த்த பிறகு அதிக நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான அவரை பச்சை மொச்சை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.